ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றும் மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்திங்கிறது வரும். இது சங்கடங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தியாக இது இருக்கு. சந்திரனுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்கி அருள் புரிஞ்சதால் அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை விநாயகர் பெருமான் போக்குவாங்க. சங்கடகர சதுர்த்தியானது ஆவணி மாதத்தில் வரும்பொழுது அதுக்கு சக்திகள் பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால் வருடம் முழுவதும் வணங்காமல் இருக்கிறவங்க கூட மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தவறாமல் வழிபாடு செய்யணும். மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம வழிபடும் பொழுது நம்ம வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை கையில் வச்சுட்டு வழிபட்டாலே போதும். விநாயகர் பெருமானுக்கு உரிய திதியானது சதுர்த்தி திதி. தேய்பிரையில் வரும்பொழுது அதை நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை தவறாமல் வழிபாடு செய்யணும். விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம், இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம், இல்லை ஒருவேளை உணவு கூட உட்கொண்டும் உணவு அந்த மாதிரி விரதத்தை நம்ம எடுக்கலாம். அது நம்முடைய விருப்பம், நம்ம உடல் நலத்தை பொறுத்தது. நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு நிச்சயமாக கட்டாயம் அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். வீட்டிலேயே வழிபாடு செய்தாலும் அருகம்புலை வாங்கி வச்சு விநாயகர் பெருமானோட 108 போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யலாம். இந்த வருடம் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி நாள் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வருது. நாளைய தினம் மாலை 6:15க்கு மேலே தான் சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. அதனால் 6:15க்கு மேலே விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்களை நம்ம முன்னாடி வைப்போம். அப்போ வேண்டும் பொழுது நம்மளுடைய கையில் நிச்சயமாக இந்த ஒரு பொருளை நம்ம கையில் வச்சு வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நம்ம நினைக்கிறது நடக்கும். அந்த பொருள் என்னன்னா குன்றின் மணி தான். இந்த குன்றின் மணியை விநாயகர் கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விநாயகரோட கண்ணாக இருக்கக்கூடிய குன்றின் மணியை நம்ம கையில் வச்சுக்கிட்டு வேண்டும் பொழுது நம்முடைய பொருளாதார தொடர்பான பிரச்சனைகளோ தோஷங்களோ சங்கடங்களோ அனைத்துமே தீரும். அதனால விநாயகர் பெருமாவின் கடைகண் பார்வை நம்ம மீது படணும், நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா குன்றின் மணியை நம்ம கையில் வச்சு வழிபாடு செய்தாலே போதும். நிச்சயமாக விநாயகரின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி வரும் சமயத்தில் வீட்டில் வச்சிருக்கும் விநாயகரை நீர்நிலைகளை கரைப்பதற்காக எடுத்துகிட்டு போவோம். அப்போ இந்த குன்றின் மணியையும் எடுத்துட்டு நீர்நிலைகளை போட்டுட்டு வரலாம். ரொம்பவே சக்தி வாய்ந்த அதே சமயம் எளிதில் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வேண்டிய வரங்களை நம்ம பெறலாம். நம்ம வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் நகை, பணம், சொத்து அனைத்துமே சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்றுமே இல்லை, மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாளைய தினத்தில் மறக்காமல் விநாயகர் பெருமானை நீங்கள் வணங்கிட்டு வாங்க.
உங்களுடைய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரணும், பணம் தொடர்பான அனைத்து கஷ்டங்களும் தீரணும், பணம் தொடர்பான தடைகள் உடைத்து போடணும், பணவரவை அதிகரிக்கணும்னு இந்த குன்றின் மணியை கையில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.